செயல்திறன் திறமை என்பது ஒரு திறமையை சார்ந்த விஷயம் மட்டுமல்லாமல் அது ஒரு இதயத்தின் வெளிப்பாடாகும். வாழ்க்கையில் நமக்கு சுவாரஸ்யமும் ஆர்வமும் தூண்டும் வகையில் பல திறமையான செயல்கள் உள்ளன. சிலருக்கு அது பொழுதுபோக்காக இருக்கும், சிலருக்கு அதுவே வாழ்க்கையாகவும் இருக்கும், சிலருக்கு அந்த வாழ்க்கையே பொழுதுபோக்காகவும் இருக்கும். அப்படிப்பட்ட சில திறமையான பொழுதுபோக்குகள் நம் வாழ்வையே அழகாக மாற்றும். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது டாப் 10 திறமையை சார்ந்த சில பொழுதுபோக்குகள். நாம் பார்க்க போகும் இந்த டாப் 10 பொழுதுபோக்குகள் உங்கள் ஆற்றலை வளர்க்க மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையை வண்ணமயமாக்கவும் உதவும். Welcome to Varma studio. நம் பதிவில் 10வது இடத்தில் இருக்கும் ஒரு சிறந்த பொழுதுபோக்கு painting அண்ட் கிராஃப்ட். நம் வாழ்வில் வண்ணங்களில் மூழ்கி எண்ணங்களுக்கு உயிர் கொடுக்கும் திறமையே ஓவியம். ஒரு ஓவியத்தின் இதயமே அதன் வண்ணங்கள் தான். அந்த வண்ணங்கள் மூலம் நினைவுகள், உணர்வுகள் மற்றும் வாழ்க்கையை பேசும் ஒரு அழகான கலை உருவாகிறது. வரலாற்றில் என்றும் ஓவியங்களுக்கு தங்கம் வைரங்களை தாண்டியும் ஓவியங்கள் அதிக விலை மதிப்பானது. அப்போது நாம் பொழுதுபோக்காக கருதும் ஓவியம் என்னும் திறமை எவ்வளவு மதிப்பானது பாருங்கள். அதே போலத்தான் கையில் கிடைப்பதை ஏதோ ஒரு பொருளை வைத்து அதற்கு வடிவமும் உயிரும் அழகும் கொடுக்கும் அழகான திறமையை கிராஃப்ட் என்பார்கள். ஒரு சின்ன முயற்சியில் பெரிய அற்புதங்களை உருவாக்கும் திறமையே கிராஃப்ட். நம் பதிவில் நம் 9ஆம் இடத்தில் பார்க்க போகும் பொழுதுபோக்கு கார்டனிங். செடி மற்றும் மலர்களின் பராமரிப்பு. நம் வாழும் நம் வீட்டிலே ஒரு அழகான பூங்காவாக மாற்றும் திறமையே கார்டனிங். அதாவது வீட்டிலே ஒரு சொர்க்கம். நமக்கு தேவையான ஆரோக்கியமான காய்கனிகளை நாமே வளர்த்து நாமே அறுவடை செய்வதெல்லாம் ஒரு இன்பமான உணர்வு. மகிழ்ச்சியான நம் நேரங்களை குடும்பத்துடன் செலவழிக்க அது ஒரு சிறந்த பொழுதுபோக்கும் கூட. நம் பதிவில் நாம் 8ஆம் இடத்தில் பார்க்க போகும் பொழுதுபோக்கு ஃபிட்னஸ். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை நம் அன்றாட வாழ்க்கையில் நம் ஆரோக்கியத்திற்கான ஒரு பொழுதுபோக்கு ஃபிட்னஸ். உடல் பயிற்சியினால் உடலை மட்டுமல்ல மனதையும் வலுப்படுத்த முடியும். உடற்பயிற்சியின் மூலம் உடல் நலம் மற்றும் உயிரின் புதுமையை கண்டறியலாம். நம் ஆற்றலையும் ஆரோக்கியத்தையும் வலுவாக்கும் ஒரு சிறந்த பயிற்சி உடற்பயிற்சி. நமக்கு பிடித்த எந்த விளையாட்டாக இருந்தாலும் அதில் நேரம் செலவழிப்பது ஒரு சிறந்த பொழுதுபோக்காகும். அதுவும் ஒரு வகையில் உடற்பயிற்சி தான். நம் பதிவில் நம் 7ஆம் இடத்தில் பார்க்க போகும் பொழுதுபோக்கு டிராவல். பயணம் என்பது பலருக்கும் பிடித்த ஒரு சிறந்த பொழுதுபோக்காகும். புதிய இடங்கள் மற்றும் புதிய மனிதர்கள் நமக்கு நல்ல அனுபவங்களை கொடுக்கும். அது நம் வாழ்வில் பல சந்தோஷமான நினைவுகளை தேக்கி வைக்கும். அந்த நினைவுகள் மனதிற்கு ஓய்வு மற்றும் மகிழ்ச்சியை கொடுக்கும். ஒவ்வொரு பயணமும் நம் வாழ்வில் புதிய கதைகள் மற்றும் நினைவுகளை உருவாக்கிறது. மனதிற்கு ஒரு நிம்மதியான பொழுதுபோக்கு கண்டிப்பாக பயணமும் கூட. நம் பதிவில் நாம் 6ஆம் இடத்தில் பார்க்க போகும் ஒரு பொழுதுபோக்கு குக்கிங். உணவின்றி உலகில்லை என்பார்கள். சமையல் என்பது கைவினை மட்டுமல்ல, அன்பும் ஆர்வமும் கலந்த ஒரு காதலான திறமை அது. நமக்கு பிடித்த உணவை நாமே சமைத்து சாப்பிடுவது ஒரு இன்பமான உணர்வு. குடும்பத்துடனும் நண்பர்களுடனும் இந்த நேரம் செலவழிக்கும் பொழுது மிகவும் அதிகமான மகிழ்ச்சியை தரும். சமைக்க கற்றுக்கொண்டு அந்த அற்புதமான உணவுகளுடன் உங்கள் சுற்றமும் சூழலையும் சுவையாக மாற்றும் ஒரு அழகிய திறமையே குக்கிங்.
நம் பதிவில் நாம் ஐந்தாம் இடத்தில் பார்க்க போகும் ஒரு சிறந்த பொழுதுபோக்கு photography. வாழ்க்கையில் அழகிய தருணங்களை மின்னல் வேகத்தில் பிடிக்கும் திறமையே photography. நாம் பார்க்கும் பார்வையை உலகிற்கு காட்டும் ஒரு அசாத்திய திறமையே photography. பொழுதுபோக்கையும் தாண்டி அறிவியல் நுட்பங்களை கொண்டு ஒரு அழகான நேரங்களை சேகரிக்கும் திறமையே photography. சந்தோஷமான நேரங்களை சேகரிக்க photography ஒரு சிறந்த பொழுதுபோக்காகும். நம் பதிவில் நாம் நான்காம் இடத்தில் பார்க்க போகும் ஒரு சிறந்த பொழுதுபோக்கு music. Music என்பது நம் உணர்வுகளை வெளிப்படுத்தும் ஒரு மாயாஜாலம். இசையின் ஒலியுடன் நம் வாழ்க்கையின் அனைத்து சந்தோஷங்களையும் இனிய நேரங்களையும் நம் அறிவையும் ஆற்றலையும் சேகரிக்க ஒரு சிறந்த பொழுதுபோக்கு இசை. இசைக்கருவிகளை இசைக்க நம் அனைவருக்கும் ஆர்வம் இருக்கும். நமக்கு கிடைத்த நேரத்தை இசைக்கருவிகளை கற்றுக்கொள்ள நேரங்களை ஒதுக்கினால் அந்த பொழுதுபோக்கு நேரம் நம் அறிவையும் ஆற்றலையும் தூண்டும் வகையில் இருக்கும். நம் பதிவில் நாம் மூன்றாம் இடத்தில் பார்க்க போகும் ஒரு சிறந்த பொழுதுபோக்கு புக் ரீடிங்ஸ். மொழியின் மயக்கம் மற்றும் அறிவின் திறந்த உலகம் புத்தகங்களில் உண்டு. ஆரம்பத்தில் ஏதோ புத்தகங்களில் மேல் ஆர்வம் இல்லாததைப் போலத்தான் தோன்றும். நமக்கு பிடித்த ஒரு கதாபாத்திரங்களை பற்றியோ அல்லது ஒரு கதையை பற்றியோ அல்லது ஏதாவது ஒரு நாவலை பற்றியோ அதை தேடி படித்து பாருங்கள். அது நம் ஆர்வங்களை தூண்டும். பிறகு போக போக நீங்களும் புத்தக புழுவாக மாறலாம். பொழுதுபோக்கை தாண்டி நம் அறிவாற்றலை மேம்படுத்தும் ஒரு சிறந்த செயல் புத்தகம். நம் பதிவில் நம் இரண்டாம் இடத்தில் பார்க்க போகும் ஒரு பொழுதுபோக்கு ரைட்டிங். எழுத்து என்பது உங்கள் எண்ணங்களை வார்த்தைகளாக மாற்றும் ஒரு அற்புதமான திறமை. எழுத்து உங்கள் ஆழ் மனதின் ஆழத்தை தூண்டி எழுத்தின் மூலம் உயிர் கொடுக்கும் ஒரு சிறந்த திறமையே அது. எழுத்தின் மூலம் கதைகள், அறிவியல், உணர்வுகள் என்று பல அறிவுகளை உணர முடிகிறது. எழுத்து என்னும் பொழுதுபோக்கு உங்கள் கற்பனைக்கே புதிய உலகை திறக்கும் ஒரு கருவியாக உதவுகிறது. இறுதியாக நம் பதிவில் பார்க்க போகும் ஒரு பொழுதுபோக்கு fishing. மீன் பிடித்தல் என்பது இயற்கையின் அழகில் அமைதியை தேடும் ஒரு அழகான இன்ப பயணம் அது. அந்த நீரின் மௌனம் மற்றும் மீன் பிடித்தலின் நேரம் மிகவும் மகிழ்ச்சியை தரும். அது தியானத்திற்கு சமமானது என்று கூட கூறுவார்கள். மீன் பிடித்தலின் அமைதி வாழ்க்கையில் காத்திருப்பின் அருமையை உணர்த்தும் ஒரு அழகான பொழுதுபோக்கு மீன்பிடித்தல். நண்பர்களுடன் ஒரு முறை முயற்சித்து பாருங்கள், அந்த சந்தோஷத்தை உங்களால் உணர முடியும். சங்க காலத்தில் இருந்து தொடர்ந்து மீன்பிடித்தலை நாம் திருவிழாவாகவும் கொண்டாடுகிறோம். மீன் பிடித்தல் ஒரு சிறந்த ஓய்வு நேர பொழுதுபோக்கையும் தாண்டி அது கண்டிப்பாக இயற்கையின் வழியுடன் நாம் அனுபவிக்கும் நேரங்களை இன்பமாக மாற்றுகிறது. அன்புள்ள பார்வையாளர்களே, இப்போது நாம் பார்த்த இந்த top 10 பொழுதுபோக்குகளில் உங்களுக்கு பிடித்த பொழுதுபோக்கு எது என்று கமெண்ட் பாக்ஸில் கூறுங்கள். அல்லது நமக்கு கிடைத்த நேரங்களில் உங்களுக்கு பிடித்த பொழுதுபோக்கு எதுவென்று தேர்ந்தெடுத்து பாருங்கள். கண்டிப்பாக மகிழ்ச்சியான நேரங்களை சம்பாதிக்க முடியும் என்று நம்புகிறேன். நன்றி. நான் உங்கள் ரவி varma.